அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் தொடை என்பதை காண்போம். அடிகளையோ சீர்களையோ தொடுப்பது தொடை எனப்படும். இந்த தொடை எட்டு வகைப்படும். ஒன்று மோனைத்தொடை, எதுகைத்தொடை, இயைபு தொடை, முரண் தொடை, அளபடை தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை என்பன. தொடை என்பது மலர்களை எவ்வாறு நாம் தொடுக்கின்றோமோ அதுபோல மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபடை இவ்வாறான நயங்களை தொடுப்பதற்கு தொடை என்று பெயர். மலர்களை தொடுப்பது போல சீர்களிலும் அடிகளிலும் நயங்களை தொடுப்பது தொடை. தொடை என்பதற்கு மாலை என்றும் ஒரு பொருள் உள்ளது. எட்டு வகை தொடை அமைகின்ற போது விகற்பங்கள் முப்பத்தி ஐந்தாக மாறும். தொடை விகற்பங்கள் முப்பத்தி ஐந்து. மோனை தொடை. அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை தொடை ஆகும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை தொடை ஆகும். செய்யுளில் அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை தொடை எனப்படும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இந்த குறளில் எண்ணி எண்ணுவம் என்பதில் முதல் எழுத்து பயின்று வந்துள்ளது. இது ஒரு அடி, இது ஓர் அடி, அதாவது இது ஒரு வரி, இது ஒரு வரி. இவ்வாறு முதல் வரிக்கும் இரண்டாவது வரிக்கும் மோனை அமையும் பட்சத்தில் அதனை அடிமோனை என்று சுட்டுவர். அதே முதல் அடியிலேயே இரண்டாவது சீரிலோ அல்லது மூன்றாவது சீரிலோ அல்லது நான்காவது சீரிலோ எந்த சீராக இருந்தாலும் சரி, ஒரே அடிக்குள் மோனை பயின்று வந்தால் அல்லது எதுகை பயின்று வந்தால் அதனை சீர் மோனை என்றோ சீர் எதுகை என்றோ சீர் இயைபு என்றோ சீர் முரண் என்றோ கூறுவார்கள். ஓரடிக்கும் முதல் அடிக்கும் இரண்டாவது அடிக்கும் பயின்று வருகின்ற போது அதனை அடிமோனை என்றோ அடி எதுகை என்றோ அடி இயைபு என்றோ சுட்டுவர். எதுகை தொடை. அடிதோறும் முதல் எழுத்து அளவொத்து இருக்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை எனப்படும். அடிதோறும் முதல் எழுத்து அளவொத்து இருக்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வரத் தொடுப்பது எதுகை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளில் முதல் அடியில் இருக்கக்கூடிய முதல் சீரின் இரண்டாம் எழுத்தும் இரண்டாவது அடியில் இருக்கக்கூடிய பகவன் என்ற சீரில் இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்தும் ஒன்று போல அமைந்துள்ளது. இவ்வாறு வரக்கூடியது அடி எதுகை என்பதாகும்.
அடுத்ததாக இயைபு தொடை. இயைபு தொடை அடிதோறும் இறுதி சீர் ஒன்றி வர தொடுப்பது இயைபு தொடை. அடிதோறும் இறுதி சீர் ஒன்றி வர தொடுப்பது. கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொடிகள் வானம் படிதர மூடும், கண்ட பேரண்ட தண்டலை நாடும், கனக முன்றில் அனம் விளையாடும். ஆடும் நாடும் மூடும் கூடும் இவை அனைத்தும் ஒன்று போல் அமைந்துள்ளதால் இவை இயைபாக இங்கு சுட்டப்படுகிறது. ஓர் அடிக்குள் பயின்று வந்தால் அதனை சீர் மோனை என்றோ சீர் இயைபு என்றோ சீர் எதுகை என்றோ சுட்டுவார்கள். ஓர் அடிக்கும் அடுத்த அடிக்கும் பயின்று வருகின்ற போது அதனை அடிதோறும் பயின்று வருகின்ற போது அடி இயைபு என்றோ அடிமோனை என்றோ அடி சீர் என்றோ மோனை என்றோ எதுகை என்றோ இயைபு என்றோ சுட்டுவார்கள். முரண் தொடை அடிதோறும் முதற்சீர் முரண்பட தொடுப்பது. முரண்படுதல்னா வேறுபடுதல் என்று பொருள். இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இன்பம் துன்பம், பகல் இரவு, நல்லது கெட்டது, வெள்ளை கருப்பு, இவ்வாறு முரண்பட்ட சொற்கள் வேறுபட்ட சொற்கள் பயின்று வரக்கூடியது முரண் தொடை ஆகும். அளபடை தொடை அடிதோறும் முதல் சீர் அளவெடுத்து வருவது அளபடை. அதாவது அளபடை என்பது இயல்பாக வருகின்ற எழுத்திலிருந்து அசை ஓசை நீண்டு ஒலிப்பதுதான் அளபடை. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்க எடுப்பதும் எல்லாம் தலை. இந்த குறளில் கெடுப்பதும் இவ்விடத்தில் இரண்டு மாத்திரை அளவிற்கு ஒலித்தால் போதுமானது. அதனை கவிஞர் சுட்டுகின்ற போது ஓசை இன்பத்திற்காக கெடுப்பதுவும் என்று மூன்று மாத்திரை அளவிற்கு அளபெடுக்க வைக்கின்றார். அளபெடுத்தல் என்றால் ஓசையிலிருந்து நீண்டு ஒலித்தல் என்று பொருள்படும். அவ்வகையில் கெடுப்பதும் எடுப்பதும் இங்கு அளபடைகளாக வந்துள்ளன. ஒரு செய்யுளுள் அளபடைகள் பயின்று வந்தால் அதனை அளபடை தொடை என்பார்கள். அடுத்ததாக தொடை விகற்பங்கள். விகற்பங்கள் முப்பத்தி ஐந்து. அடி மோனை. இதனை அடி எதுகை, அடி இயைபு எவ்வாறு வேண்டுமானாலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வகையில் அடி மோனை அடுத்தடுத்த அடிகளின் முதல் சீரில் வரும். அடுத்தடுத்த அடிகளின் முதல் சீரில் பயின்று வரக்கூடியது. முதல் சீர், முதல் சீருக்கும் இரண்டாம் சீருக்கும் பயின்று வரக்கூடியது. நாம் பார்த்த திருக்குறளில் எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற ஒரு குறளை நாம் பார்த்தோம். அக்குறளில் எண்ணி துணிக, எண்ணி என்ற வார்த்தையும், அதாவது எண்ணி என்ற முதல் வார்த்தையும் முதல் அடியில் இருக்கக்கூடிய முதல் வார்த்தையும், எண்ணுவம் என்ற சீர், அதாவது சீரில் அந்த அடியில் இருக்கக்கூடிய அதாவது எண்ணி இவ்விடத்தில் இருக்கக்கூடிய மோனையும் எண்ணுவம் என்பதில் இருக்கக்கூடிய மோனையும் இது முதல் அடியும் இது இரண்டாம் அடியுமாக வந்து நமக்கு மோனையாக சுட்டப்படுகிறது. இவ்வாறு வரக்கூடியதுதான் அடி மோனை அல்லது அடி எதுகை, அடி இயைபு என்று சுட்டலாம். அடுத்ததாக இணை மோனை. இணை மோனை என்பது முதல் சீரிலும் இரண்டாம் சீரிலும் முதல் எழுத்து ஒன்றி வருவது. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அதற்கு எதுகை என்று பொருள். அதாவது முதல் சீரின் இரண்டாம் எழுத்தும் இரண்டாம் சீரின் இரண்டாம் எழுத்தும் பயின்று வரக்கூடியது இணை மோனை என்று கூறலாம். அடுத்ததாக பொழிப்பு மோனை. பொழிப்பு மோனை என்பது முதல் சீரும் மூன்றாம் சீரும், முதல் சீரும் மூன்றாம் சீரும். பொழிப்பு என்பது முதலும் மூன்றும். அதே போல பொழிப்பு எதுகை என்பது முதல் சீரில் இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்தும் மூன்றாம் சீரில் இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்தும் ஒன்று போல அமைதல் வேண்டும். சீர் என்றால் சொல் என்று நாம் பொருள் கொள்ளுதல் வேண்டும். ஒருவு மோனை ஒன்று நான்கு சீர்களில் பயின்று வரக்கூடிய முதல் எழுத்துக்கள் ஒருவு மோனை. எதுகை என்பது இவ்விடத்தில் ஒன்றாம் சீரில் இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்தும் நான்காம் சீரில் இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்தும் பயின்று வரக்கூடியது ஒருவு எதுகையாக இருக்கும். கூழை மோனை ஒன்று இரண்டு மூன்று சீர்கள் பயின்று வருதல். ஒன்றாம் சீரிலும் இரண்டாம் சீரிலும் மூன்றாம் சீரிலும் ஒரு செயலில் இருக்கக்கூடிய ஒரு அடியில் இருக்கக்கூடிய ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் சீர்கள் வரிசையை முதல் எழுத்து பயின்று வருவது கூழை மோனை. அதே போல ஒரு அடியில், அதாவது ஓர் வரியில் பயின்று வரக்கூடிய முதல் சீரிலும் இரண்டாம் சீரிலும் மூன்றாம் சீரிலும் இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்துக்கள் பயின்று வருதல் கூழை எதுகையாகும். மேற்கதுவாய் ஒன்று மூன்று நான்கு, மேற்கதுவாய் ஒன்று மூணு நாலு. அதாவது மேற்கதுவாய் மோனை என்பது ஒன்றாம் சீரிலும் மூன்றாம் சீரிலும் நான்காம் சீரிலும் இருக்கக்கூடிய முதல் எழுத்துக்கள் பயின்று வருதல். எதுகை என்பது எவ்வாறு அமையும் என்றால் ஒன்றாம் சீரிலும் மூன்றாம் சீரிலும் நான்காம் சீரிலும் இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்து பயின்று வருதல் மேற்கதுவாய் எதுகை எனப்படும். கீழ்க்கதுவாய் இர ஒன்று இரண்டு நான்கு, கீழ்க்கதுவாய் ஒன்று இரண்டு நான்கு சீர்கள் பயின்று வருதல், முதலெழுத்து பயின்று வருவது மேற்கதுவாய் மோனை எனப்படும். அதே ஒன்று இரண்டு நான்கு ஆகிய சீர்களில் உள்ள இரண்டாம் எழுத்து பயின்று வருவது கீழ்க்கதுவாய் எதுகை எனப்படும். இதுபோலதான் அனைத்திற்கும் அடங்கும். இயைபு என்பதும் அவ்வாறுதான் வரும்.
அடுத்ததாக முற்று மோனை ஒன்று இரண்டு மூன்று நான்கு இப்படி அனைத்து சீர்களிலும் பயின்று வரக்கூடிய எதுகை, மோனை, இயைபு, முரண் அனைத்துமே முற்று என்று கூறப்படும். முற்று என்பது ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அடிமோனை என்பது அடுத்தடுத்த முதல் வரியிலும் இரண்டாம் வரியிலும் பார்க்க வேண்டும். இணை மோனை என்பது ஒன்றாம் சீரிலும், இணை என்பதை ஒன்றாம் சீரிலும் இரண்டாம் சீரிலும் பார்க்க வேண்டும். பொழிப்பு என்பதை ஒன்றாம் சீரிலும் மூன்றாம் சீரிலும் பார்க்க வேண்டும். ஒருவு என்பதை ஒன்றாம் சீரிலும் நான்காம் சீரிலும் பார்க்க வேண்டும். கூழை என்பதை ஒன்று இரண்டு மூன்றில் பார்க்க வேண்டும். மேற்கதுவாய் என்பதை ஒன்று மூன்று நான்கில் பார்க்க வேண்டும். கீழ்க்கதுவாய் என்பதை ஒன்று இரண்டு நான்கில் பார்க்க வேண்டும். முற்று என்பதை ஒன்று இரண்டு மூன்று நான்கு இவற்றில் பார்த்தல் வேண்டும். இவை எட்டு வகை எட்டு வகையான இந்த தொடைக்கும் அமையும். இவை அனைத்தும் இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று, இது எட்டு வகையான தொடைக்கும் அமையும். இவ்வாறு அமையக்கூடியதுதான் தொடை விகற்பங்களாக முப்பத்தி ஐந்தாக நாம் கூறுகின்றோம். அடுத்ததாக மோனை, எதுகை, முரண், இயைபு, அளபடை பார்த்து விட்டோம். அந்தாதி. அந்தாதி என்பது என்னவென்றால் செய்யுளில் ஒரே சொல், செய்யுளில் ஒரே சொல் அடி முழுவதும் பாடல் வரிகள் முழுவதும், அதாவது இரட்டை தொடை பார்ப்போம். செய்யுளில் ஒரே சொல் அடி முழுவதும் ஒரே சொல். எஞ்ஞான்றே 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 எனினும் என்ற ஒரு பாடல் வரிகளை எடுத்துக்கொள்வோம். இவ்வரிகளில் எஞ்ஞான்றே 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 என்ற வரி வார்த்தைகள் திரும்ப திரும்ப வந்துள்ளது. இவ்வாறு ஒரு செய்யுளில் ஒரே சொல் ஒரு அடி முழுவதும் பயின்று வரக்கூடியதுதான் இரட்டை தொடை என்பர். அந்தாதி தொடை. ஓர் அடியில் உள்ள எழுத்து, அசை, சீர் அடுத்தடியின் தொடக்கமாக வருவது. ஓர் அடியில் உள்ள எழுத்தோ அசையோ சீரோ அல்லது அசை, எழுத்து, அசை, சீர் அல்லது அடி ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒன்று அசையோ எழுத்தோ சீரோ ஏதாவது ஒன்று அடுத்த பாடலுடைய தொடக்கமாக வருவது. கற்க கசடற கற்பவை கற்ற பின் அப்படின்னு ஒரு குறளை எடுத்துக்கொண்டோம் என்றால் அடுத்த வரியின் பின்னின்று உய்க்கும் இவ்வாறு அமைதல் வேண்டும். அதாவது கடைசி பின் என்று கடைசி வார்த்தை அமைகின்றதென்றால் அடுத்த வரியில் பின்னின்று இவ்வாறு.
இவ்வாறு அமைதல் வேண்டும். இந்த இறுதி அடுத்த பாடலுடைய தொடக்கமாக வரக்கூடியது. அந்தம் கூட்டல் ஆதிதான் அந்தாதி. அந்தம் கூட்டல் ஆதி. அந்தம் என்றால் அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் தொடக்கம். ஒரு பாடலுடைய முடிவு அடுத்த பாடலுடைய தொடக்கமாக அமையக்கூடியதுதான் அந்தாதி என்பர். செந்தொடை. செந்தொடை என்பது எதுகை, மோனை, இயைபு, முரண், அளபடை, இயைபு இப்படி எந்த ஒரு தொடை நயங்களும் பயின்று வராமல் இயல்பாக வரக்கூடிய தொடை நய அந்த விகற்பத்திற்கு பெயர்தான் செந்தொடை என்பர். எதுகை, மோனை, இயைபு, முரண், அளபடை எந்த ஒரு தொடை நயங்களும் பயின்று வராமல் இயல்பாக வரும் செய்யுள் அடிகளுக்கு தான் செந்தொடையில் பயின்று வரும் பாடல் வரிகள் என்று கூறுவர். மீண்டும் அடுத்த வகுப்பில் இனிதொரு இலக்கண பகுதியோடு சந்திப்போம்.